குளிருது. மழைக்கு ஒரு வாடகை கடை பலகாரம் காப்பி கிடைக்குமா? பாக்கிங்கிட்ட கதவெல்லாம் திறந்து தான் கிடக்குது. எங்கே போனா தெரியல. பாக்கியா, ஏம்மா பாக்கியா, ஒத்தி படுத்திருக்காளே. வேணா நம்ம காப்பி சுட்டு காப்பி போட்டு வடை சுட்டு கொடுக்க போகிறோம். ஏம்மா பாக்கியா, ஏம்மாய், ஏ பாக்கியா, இந்த மூஞ்சிட்டே இருக்கணும் போலுக்க. இரு நான் பார்க்கேன். பாக்கியா, ஏன் மருமக ஒருத்தருக்கா, அதே பேச மாட்டேன்றா. அம்மாய், என்ன நீ படுத்திருக்க? சாந்தியா, என்ன சோமலையா?
ம். இல்லைம்மா, படுத்திருக்க, மழை வருதுன்ட்டு. ஐயோம்மா.
உடம்பு சரியில்லையா? கவலையா?
என்ன கவலை, ஐயோ கடவுளே.
ஆ,
ஒரு கவலையில் என்ன, அதைத்தான் நினச்சிட்டு படுத்திருப்பேன்.
ஏன் படுத்திருக்கியா? எங்கே விட்டாப்புல உன் மாமியா?
காணோம், எங்கே போனான்னு தெரியல. மழை பெய்யுது, ஒருத்தரையும் காணோம். அம்மா மாமியாரையும் காணோம், சுமதியும் காணோம்.
இல்லைங்க. சரி இப்படி காணாம நாத்தே தேடி வந்தேன்.
நீங்கள் அந்த பக்கம் தானே வந்தீங்க, பார்த்தீங்களா இல்லையா? ஆ.
நீ பார்த்தா பொத்தி படுத்து. சரி நான் பாக்கத்தான் படுத்துக்க நினச்சிக்கிருந்தேன்.
நான் இவ்வளோ நேரம் வெளியே தான் உட்காந்துருந்தேன். அப்புறம் மழை பெய்யுது வந்து எந்திரிச்சு உள்ளே வந்துட்டேன்.
மழாமல் இப்போ காலையிலேருந்து பேஞ்சிக்கே இருக்கு.
ஆ, உட்காந்தா அங்கே திண்ணையில் உட்காந்தாலும் தரை சில்லுன்னு இருக்குது.
ஆ சரி, ஏன்னா எப்படி எத்தனை நாளைக்கு சோகமாகவே இருப்ப?
சரி உட்காருமா, ஏம்மா அப்புறம் என்னத்த பண்ண சொல்கிற இப்படி?
உம்மா வர சொல்லவா?
அவங்க வந்து அவங்க தான் அத்தனை ஆயிரம் கதையை பேசிட்டு போகிறாங்க. அந்த நாகரிக மாலா கூட சேர்ந்துக்கிட்டு நான் என்ன பேசட்டும்?
ஆ, நானும் சேர்ந்து பேசுகிறேன், வர சொல்லி சொல்கிறேன்.
ஏது நீ பேசுகிறதாம்மா, ஒரு நேரம் பேசினாலும் நீ பேசுறது நியாயமா நியாயப்படுது.
ஆ
ஒரு நேரம் என் மாமியார் கூட சேர்ந்துக்கிட்டு அந்த நாகரிகமாலா கூட சேர்ந்துக்கிட்டு பேசுகிறத கண்டா ஒரு நேரம் அங்கலாப்பாவும் இருக்குது. நான் என்ன பண்ணுறது சொல்லு பார்க்கலாம்.
ஆ சரி, நான் ஒன்று சொல்கிறேன்.
ம்.
உன் மாமியார் சொல்லலாம், சொன்னான்னு சொல்லக்கூடாது.
என்னாச்சு?
ஏதோ ஒன்று சொல்லுவேன். நான் சொன்னா சொன்னா அவனை பிடிச்சிக்குவான்ல.
நீ அப்படி இப்படி சொல், இப்படி என்கிட்ட சொல்லிட்டு அங்கே போய் உன் மருமக சொன்னான்னு சொல்லு.
சொல்ல மாட்டேன். இது நான் தானே சொல்கிறேன். ஏன் ஊற்றி எடுத்து இப்படி எத்தனை சம்பாரிச்சா வயிறு வச்சு உட்காந்துருப்பேன் கிணத்தனமா?
ம், சரி சொல்லு. அப்புறம் என்ன பண்ணட்டும்? என் மாமியார் விட்டுட்டு போனால் அப்போ நான் இப்போ என் பிள்ளைய கூட்டிகிட்டு போய் நான் எங்கள் தெருவில் நிற்கட்டுமா? சொல்லு பார்க்கலாம்.
தெருவுக்கு எதுக்கு போற கிணத்தனமா?
ஆ.
அவ என்ன நினைக்கிறா, அம்மா இருந்தது மாரியே மகளையும் வச்சிருக்கான்.
ஆமாம் ஆமாம்.
ஆ, அந்த பிள்ளையும் பிள்ளைக்கு விடாம வச்சிருக்கா வீட்டில் உட்காந்துக்கிட்டு.
அது ஏன் கேட்குற? நானும் அந்த பிள்ளைக்கு எத்தனையோ புத்திமதி சொல்லிட்டேன், அவள் கேட்குற பாடு இல்லை.
ஆ ஆ, அவ இப்படி உட்காந்துருக்காளா? நீ ஏன் அந்த பையனை பிடிச்சி நீ இப்படி உட்காந்துருக்க? எதுக்கு இப்படி உட்காந்துருக்கிற கிணத்தனமா? இந்த கை நிறைய சம்பாதிக்கிற அம்மாவுக்கு ஏன்
சம்பாரிச்சு என்ன பிரயோஜனம்? சம்பாரிச்சு சம்பள கவர் வாங்கிட்டு வந்து அப்படியே மாமியார் கையில தானே கொடுக்குறேன்.
அதுக்கு தோணி போடாம ஏமாத்தி வச்சிருக்கான். ஆனா நான் சொன்னான்னு சொல்லிடக்கூடாது.
வேற என்னத்தான் பண்ண சொல்ற நீ?
நான் சொல்றேன், அம்மாவை வர சொல்றேன்.
ஆ, எங்க அம்மாவை வா.
சைஸா, ஆ சைஸா போயிரு அம்மா கிட்ட.
ஆ. எங்க? நல்ல நியாயம் பேசுற பாருமா நீ.
ஆ
எங்க அம்மா கிட்ட நான் போய் நான் என்ன பண்ணிட்டேன்? ஐயோ கம்முன்ற நியாயத்தை பேசாத.
ஹலோ எவ்ரிபடி,
ஐயோ
இந்தப்பா
என்ன பண்றீங்க?
கடவுளே.
இந்த பாக்கத்தை பார்க்க வந்தோம்,
நான் செத்த நேரம்
ஆ.
வர சொல்ல பா உட்கார், பாயில உட்கார்.
நான் செத்த நேரம் தூங்கி இருந்தாலும் தூங்கியிருப்பேன்.
ஏன் கேட்குற எதுவும்
கடவுளே.
அது வாங்கி விட்டுறாதேம்மா.
என்ன என்னாச்சு?
ஒன்றும் இல்லைப்பா, சோமில்லையா.
ஆ. ஆஹா.
சோமில்லையா.
ஆஹா.
ஆ.
ஓஹோ.
உடம்பு சரியில்லையா?
ஆ.
பா கடவுளே.
அது தேவை ஒரு வாடகை போட்டு தாரியாம்மா.
ஆ காலு ஏன் என்னடி காலுல ஏறி உக்காந்துக்கிட்டு?
யா, அதுக்கு என்ன பண்ணிக்கலாம் விடு. ஆமா.
இந்த அப்படி பெட்டில் கூட தான் ஏறி உக்காரு.
ஆ? முருகன் கூலி
ஐயோ
அவங்கெல்லாம்
கொடுத்துருவாரு.
கடவுளே.
முருகனுக்கு மாலை போட்டிருக்காங்களாம்.
பா
சொல்லுங்க, என்ன என்ன?
உடம்பு சரியில்லையா, காய்ச்சலாம், மழை பெய்யுதா, அதனால பேசாம படுத்துருந்தாப்புல.
ஆ. போய் தர்மாஸ்பத்திரி மாத்திரைன்னு வாங்கிட்டு வரட்டா?
வேண்டாம் வேண்டாம், நல்லா மாத்திரை போட்டுட்டு மருந்து போட்டுட்டு படுத்துருக்கிற கம்முன்று.
ஏன்?
இப்போ நீங்கள் வந்த சோழி என்ன, அதை பேசுகிற கிளம்பு தூங்கணும்.
நான் ஒண்ணும் உன் வீட்டுக்கு வரலடி. என்னமோ உன் வீடு மாதிரி எழுதி வச்ச மாதிரி பேசிட்டு இருக்கிற. நான் ஆண்டி வீட்டு.
என்ன இருந்தாலும் அவ வீடு தானே, அது எப்படி அவ மாமியார் பிறகு அவ தானே.
எப்படி? நான் அவ கூட சேர்ந்து பேசாத, கம்முன்னு நீங்க.
அதெல்லாம் பாவச்சி தப்பு.
இன்னைக்கு
இவளா கம்முன்னு
ஆ
தான் செய்யாம நீ
இருக்க.
ஆ ஆ என்ன இருந்தாலும் இப்போ அவ மாமியார் அவ தானே இருக்கா, அவ மாமியார் பிறகு யாரு?
கரெக்டாக பேசுற பேசு.
ஒரு பிள்ளையும் பெற்று வச்சு உட்காந்துருக்கால.
அப்படியெல்லாம் இல்ல.
ஆ அதை சொல்லு இன்னொரு தடவை சத்தமா.
ஆ மகனே பயந்து ஓடி போயிட்டான். வேணாம் அப்ப சாமி, நீ இருந்துங்க அம்மா வந்துக்கிட்டு
என்னை ரொம்ப டென்ஷன் படுத்துறீங்க. நான் அவ்வளவுதான், நான் இப்ப வெளியே துரத்தி விட்டுருவேன்.
ஆறா.
உன்னை இங்க யாரு இங்க கூப்பிட்டா சொல்லு பார்க்கலாம்.
ஆ
எனக்கு ரொம்ப டென்ஷன்.
யாருங்க வரம்பு சொல்லிட்டு வந்தியா?
ஏன் கேளு, அவ பாட்டு பிள்ளை அவளே.
ஏம்மா சரி
ஆ
இருக்கிற மழையில என்னை அப்படியே நெருப்பு அள்ளி போட்டு பார்க்காதீங்க.
நீ வரும்போது
அவ்வளவுதான், நான் அப்படியே ஆங்காரி ரூபிணி ஆயிருவேன்.
என்ன நடந்துச்சு இப்படி கொதிக்கிற?
என்னைய எதுக்கு வீட்டு விட்டு வெளியே போக சொல்றீங்க?
நீ தாண்டி வேற்ற அந்த பிள்ளைய.
என்னையெல்லாம் வீட்டை விட்டு துரத்த கூடாது.
எனக்கு உன் மேலதான் சந்தேகமா இருக்கு. இல்ல உன் மேலதான் சந்தேகமா இருக்குது.
ஆ ஆறு
நான் முத போற மாதிரி போற பின்னாடி வரேன்னு சொல்லிட்டு வந்தியா?
நான் இருக்கிற வர்றேன், நாலு வாய் சோறு திங்க நான் வரேன்.
ஏன் நம்பாம பேசுறியா?
அப்புறம் இவன் எதுக்கு திடீர்னு வந்து இந்த குதி குதிக்கிறா?
உன்னை வர சொன்னா, உன்னை வர சொன்ன பார்த்தனா?
ஆ? நான் எதுக்கு வீட்டை விட்டு வெளியே போகணும்?
நீ வெளியே போக வேணாமா, பத்தி சந்தேகப்படுறாப்புல என்னைய.
என்னன்னு
நீ என்னமா உள்ள நான் நல்லா மாதிரி இருந்த.
உன்னை யார் வர சொன்னா?
ஆ ஆ
புரியல.
உன்னை யார் வர சொன்னா?
உன்னை யார் இங்க வர சொன்னா?
இது என் வீடுடி.
அப்ப எனக்கு வீடு தாண்டி.
என்னடி சும்மா என்ன உரிமையில் நீ உன் வீடுங்கிற?
என்ன உரிமையில் நீ இரு, என்ன
என்ன செய்யாமா இது?
இரு
இவகிட்ட என்னால கச்ச கட்ட முடியல.
உரிமையில உன் வீடுங்கிற?
இரு இரு, அவன் என்னதான் பேசுறான் பார்ப்போம். ஆ அவனே பேசட்டும், நம்ம கேட்போம்.
உன் வீடு என்ன உரிமையில் நீ சொல்ற? என்ன வீடு உன் உரிமையில் நீ சொல்ற?
ஏண்டி இது என்னடி, நான் கல்யாணப்பட்டு வாக்கப்பட்டு வந்தேன் புருஷன்.
எதுக்கு கல்யாணம் பண்ண? உன்னை அப்ப கல்யாணம் பண்ணி வர சொன்னாங்களா?
அப்ப என் மாமியார போய் கேளு இந்த கேள்விய.
உன்னை யார்? அது நான் கேட்க மாட்டேன். அவங்க ஒரு பெரியவங்க, அவங்க கிட்ட நாலு வார்த்தை நான் ஏன் கேட்கணுமா?
அப்புறம்
இது ஒரு சின்ன விஷயம், சொல்ற விஷயம்.
அவங்க தான் ஊடு ஏறி வந்து பொண்ணு கேட்டு வந்தது சரியா?
அதெல்லாம் எனக்கு நியாயமே வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
அவங்கள போய் கேளு, ஏன் இந்த வீட்டுக்கு நீ வந்தா புடிச்சன்னு.
புரியல.
அவங்கள தான் நீ கேட்கணும் சரியா? இந்த ஊருக்கு வந்து 11 வருஷம் ஆயிருச்சு.
அந்த நியாயம் பேசாத.
இந்த ஊருக்கு நான் கோயம்புத்தூர் கவண்டமலத்துக்கு வந்து 11 வருஷம் ஆயிருச்சு. என் மகன் ஜூரியாக்கு இன்னைக்கு 8 வயசு ஆயிருச்சு.
ஆயிட்டு போகுது. ஆகட்டும், அவனுக்கு வயசாகுது, என்ன பண்ணலாம் நம்ம?
அப்புறம் என்ன இந்த வீட்டுல நீ எப்படி வந்தேன்னு கேட்டா எந்த முறையில நான் வந்திருப்பேன்?
நான் காலத்துல ஒரு சடங்கு சுத்தி ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க உன்னை யார் வேணாங்கிறா?
உன்ன மாதிரி நான் முறை இல்ல நான் கேட்கறேன் ஏமா இருமா, இன்னைக்கு நான் பேசி ஆகணுமா? உன்ன மாதிரி நான் முறை தெரியாம வந்திருப்பேனா?
ஆ பேசுமா,
தடம் தெரியாம வந்திருப்பேனா? நாடு தெரியாம வந்திருப்பேனா? நகரம் தெரியாம வந்திருப்பேனா?
நியாயமான கேள்வி.
என்ன அர்த்தத்துல நான் வந்திருப்பேன் சொல்லு பார்க்கலாம்.
நீ எந்த அர்த்தத்துல வந்த? நீ எந்த அர்த்தத்துல?
என்னை ஊரே பார்க்கும், நாடே பார்த்துருக்கும், இந்த கோயம்புத்தூருக்கு இந்த பாக்கியத்தம்மா வீட்டுக்கு நான் எப்படி வந்திருப்பேன்னு
என்னை தான் ஊரே பார்க்கும், நாடுமே பார்க்கும், எல்லா பக்கம் பார்க்கும் என்னைய.
பேசுறேன். ஏம்மா சேமா எனக்கு தலை வலி செய்யம்மா.
அது பேசுறது கரெக்டா? அந்த பிள்ளை சொல்றது நியாயம்.
கடவுளே.
அவ பிள்ளைய பத்தி வீட்டுல உட்காந்துருக்கா, நீ எதை பத்தி உட்காந்துருக்க? ஒரு அஞ்சு கிலோ பேப்பர்ல நீ.
இல்லம்மா.
இவளும் பிள்ளை பெற்றுட்டு அவங்க அம்மாவும் பிள்ளை பெற்றுட்டு, அதுதான் தப்பு சொல்லல இப்போ.
அது எங்க அம்மா வாஜி என் குடும்பம்.
அவங்க அம்மா நாயத்தை உள்ள இருக்கக்கூடாது.
ஏன் அது ஏன் வரக்கூடாதுங்கிற? என்னை கேட்காத கேள்வி எங்க அம்மா வச்சு கேட்க, அதெல்லாம் கேட்க சொல்லுங்களே. ஏன் நீ கேப்ப?
ஏன் உன் நாயத்தை நான் ஏன் கேட்கணும்?
இது வம்பா இருக்குது. உங்க அம்மா தான் நீ கேச்சு.
உன் நாயத்தை நான் ஏன் கேட்கணும்? என்னது? எங்க அம்மா கேட்டாங்கன்னா எங்க அம்மாட்ட போய் பதில் சொல்லிடு.
நானு சோறு திங்கிறேன்.
எங்க அம்மா வீட்டுக்கு பஸ் வண்டி ஏறி போய் போய் பேசிட்டு வா.
சோறு திங்கிறான். சோறு திங்கிறான். சோறு தான் திம்பாங்க. சோறு திங்கிறான். அப்ப சோறு தான் திம்பாங்க.
நான் என்ன கேக்குறேன்னா, எங்க அம்மா கேட்டா எங்க அம்மா வீட்டுக்கு தடம் தெரியாதா?
ஆ.
ஆமா.
அன்னைக்கு தானே சொன்னேன், அந்த பிள்ளைய நான் தான் தூக்கி இடுப்புல வச்சு நான் தான் கொண்டு போய் பள்ளிக்கூடத்துக்கு விட்டேன்னு சொன்னால இல்லையா? அப்படி அங்கதானே போய் உன் நியாயத்தை கேட்கணும்.
கரெக்டான
ஏன் மாமியா வீட்டுக்கு நீ வீடேறி வந்து வம்பளுக்கிறதுக்கு என்ன உனக்கு இருக்குது?
அவ கேட்க ரூல்ஸ் இல்ல.
உனக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது ஃபர்ஸ்ட்?
என்னடி நான் மாமி என்ன ஏன் நான் மருமடி நான்
வீட்டுக்காரியே.
எனக்கு ஆண்டி, உனக்கு மாமியானே எனக்கு ஆண்டி.
இது சோன இல்லாத
ஐயோ, இது அம்மா இது எங்க
நீ தமிழ்ல மாமியாங்கிற, நான் இங்கிலீஷ்ல ஆண்டி சொல்றேன். மொழியில ரெண்டு மொழி இருக்கும்போது வீட்டுல ரெண்டு மருமக இருக்க தப்பு இல்ல.
10 மொழி இருக்க.
ஆ.
நீ வாரத முறையிட்டு போய் வர நம்ம வாரத நான்
நீங்க கம்முன்னு சப்போர்ட் பண்ணாதம்மா, உனக்கு நான் லட்டு கூட வாங்கி தரேன், கம்முன்னு.
பாருடியே, இங்க பாரு நாகரிகமலா, தமிழ் வந்துட்டு 1000 வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு. இங்கிலீஷ் வந்து வெறும் 200 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்துச்சு. சரியா?
அது
அதனால உன் நாய் எங்க செல்லுபடி ஆகாது. தயவு செய்து வண்டியை கட்டு.
நீ இங்கிலீஷ் பாரு.
கிளம்பு.
அவங்களுக்கு நீ இங்கிலீஷுக்கு தமிழுக்கெல்லாம் நீ வயசு சொல்லிட்டு இருக்காத.
கடவுளே, இதெல்லாம் என்ன செய்யாம இம்சையா இருக்குது.
நீ கம்முனு நான் ஒண்ணு சொல்றேன்.
நீ கூட்டிட்டு போ செய்யமா.
நீ அம்மா இவளை கூட்டி வெளியே போக.
ஏய்.
ஓடி வெளியே.
ஏ லூசு, என்ன அறிவிலா பேசிக்கிட்டு கேனத்தனமா?
ஆ.
என்னைக்கு தான் அறிவோட பேச.
ஆ.
ஆமா, இவளுக்கு அறிவு ஒரு கிலோ சைஸ் இவளுக்கு கூட்டி போய் வெளிய விடுங்க.
ஏய், நான் சொல்றேன் நீ கேப்பியா?
சொல்லுமா.
சிம்மதி இருக்கட்டும்.
சாந்தி.
சாந்தி இருக்கட்டும்.
ஆ.
சாந்தி இருக்கட்டும். சாந்திக்கு ஒரு சின்ன கோளாறு சொல்ல முடியே. அவங்க ஆண்டி தான் இல்ல, அவங்க ஆண்டி இல்ல இல்ல.
என்ன கோளாறு? ஆமா, நான் என்னங்கிறனா இங்க இருந்து கஷ்டப்படுறாளே எவ்வளவு எனக்கு ஆ, கஷ்டப்பட்டு ஐயோ எவ்வளவு கஷ்டப்படுற, எனக்கு மனசே வலிக்குது.
ஆ, இப்பதான் பாயிண்ட் வந்திருக்க. அத சொல்லு. நீ கஷ்டப்படுற இல்ல? எதுக்கு கஷ்டப்படுற? ஆ, ஆ.
இவளுக்கு நான் கஷ்டப்படுறத பார்த்து இவளுக்கு மனசு வலிக்குது. நீ எல்லாம் ஏன் செய்யம்மா கம்முன்னு இரு.
இனியா தென்னா சாந்தி, நீ அங்கிட்டும் பேசுற இங்கிட்டும் பேசுற.
என் மாமியா சொன்னா ஒரு வகையில ஏத்துக்குவேன், சுமதி சொன்னா ஒரு வகையில ஏத்துக்குவேன், நீ சொன்னா கூட ஒரு வகையில ஏத்துக்குவேன்.
ஆ. ஆ.
ஏய்.
நான் கஷ்டப்படுறேன்னு இவ மனசு வெந்து போச்சு.
இரு இரு, எங்க ஆண்டி சொல்ற தப்பு இல்ல.
ஆ.
சுமதி சின்ன பிள்ளைடி, அவளுக்கு என்ன தெரியும்? அவ பேச்சால கேட்டுக்கிட்டு தெரியும் நீ.
அவ பேச்ச நான் கேட்கல.
இவ சின்ன பிள்ளைக்கு சரியா தான் போச்சு போங்க.
இவ ரொம்ப பாவம் வயசுல வளர்ந்து நிக்கிறா.
அவ இழந்து போறா. ஆ,
உருவத்துல தான் இருக்கிறான்னு பார்த்தா எல்லாத்துலயும் பெரியவளா.
நீ ரொம்ப குழந்தை மாதிரி பேசாதம்மா.
என்னம்மா என்னை சொல்ற ஒரே பேச்சுல பெரிய பேச்சால பேசாதம்மா.
நல்லா நல்லா கேளு. நல்லா நல்லா கேளு. இப்பதான் நல்லா நல்லா நறுக்குன்னு கேக்குற சயம்மா, கேளு கேளு.
ஏய் நாரியமலா, இங்க பாரு.
நானே இங்க நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
நான் என்ன சொல்றேன்? ஆ.
நானே என் புருஷன் போய் இன்னையோட கரெக்டா 2.5 மாசம் ஆயிருச்சு.
ஆ.
வேலைக்கும் போயிட்டு வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு என் மாமியா, நானு, சுமதி, என் மகன் சூர்யா 4 பேருக்கு சோறாக்கி போட்டுக்கிட்டு வீட்டு
ஏன் போடுற? போ உங்க வீட்டுக்கு.
அத்தனை வேலை செஞ்சு நான் பாடா பட்டுக்கிட்டு சொல்லு.
அது எப்படி அவ அழுதா, அவ எப்படி போட்ட போவா. நான் என்ன சொல்றேன் நாயரியமலா?
இதுல இவ்வளவு வந்துடுறான்.
நாயரியமலா, ஆண்டின்னு சொல்லக்கூடாது.
ம்.
ஏன் சொல்லக்கூடாது?
ம்.
சிம்மதிக்கு தெரியாது, சாந்திக்கு தெரியாது.
ம்.
நான் ஒன்று சொல்றேன், சாந்திக்கு ஒரு கோளாறு. நான் என்ன சொல்றேன், ஆண்டியே எங்க அண்ணன் அனுப்பிவிட்டு மிலிட்டரி அனுப்பிட்டு உட்காந்துக்கிடுச்சு.
ம். ஆமா.
அந்த சம்பளமும் வருது.
வருது.
இவ சிம்மதியும் உட்கார வச்சுக்கிட்டு சம்பளமும் வருது.
வருது.
இவளும் சம்பாரிச்சுக்கிறா. மூணு பேர் காசு வாங்கி ஆட்டி போட்டு உட்காந்துருக்கான்.
ஆ.
இந்த பாக்கி தம்மளை காசு இல்லாம ஆக்கணும். அதெல்லாம் நான் சொல்றேன், நீ தாயா அப்படி சேர்ந்துக்கன்றேன் அம்மாவோட.
அதத்தான் நான்
அப்புறம் இன்னைக்கு போய் நான் என் தாயா பிள்ளைய சேர்ந்துக்கிட்டேன் அப்படின்னா நாளைக்கு என் புருஷன் வந்துட்டா என் இங்க தானே வரணும், இங்க வான்னு கூப்பிட்டு வந்துட்டாருன்னா நான் எந்த மூஞ்சி வச்சுட்டு என் மாமியார் வீட்டுல வந்து முழிப்பேன்?
நீ இத்தனை நாள் எங்க ஓனு கேட்கணும்.
அதை நான் என் புருஷன்கிட்ட நான் கேட்டுக்கிறேமா. என் புருஷன்கிட்ட நான் பகச்சிட்டு போயிட்டா கூட என் மாமியார் தொட்டா ஒட்டி பொழைச்சிக்கலாம்ல நானு.
கிணத்தனமா பேசிக்கிட்டு இருக்க. அவனுக்கு புட்பாக்கி வச்சிருக்கா மண்டைய.
புத்தி இல்ல ஒண்ணு இல்ல.
ஆ, ஆ.
என்ன பொழப்பு இதெல்லாம்?
இது நாயெல்லாம் ஆகாது.
ஏன் சாந்தி உனக்கு புரியலையா சொல்றது?
நான் என் மாமியார் விட்டெல்லாம் வரமாட்டேன். ஆஹா.
உன் மாமியா அப்ப நல்லா விட்டு உன்னைய?
அவ நல்லவங்களோ கெட்டவங்களோ நான் வரமாட்டேன் மாமியார் விட்டெல்லாம். ஐயோ
என்ன சாந்தி ரொம்ப நீ புரியாம பேசுற?
பேச்சு வேற மாதிரி போயிடும்.
ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்காமா அவ.
அவ்வளவுதான். ஏதோ என் மகன்
உனக்குன்னு ஒரு துணை அப்புறம் வயசா போச்சு.
இவளுக்கெல்லாம் நம்ம புரிய வைக்க முடியாது.
ஏம்மா இப்போ நான் நீ சொல்ற நியாயத்துக்கே வரேன்.
ஆ.
சுமதி வந்து இங்க இருக்கிறா இருக்கிறான்னு ஊரு சனமே பேசுதா இல்லையா?
ஆமா.
புருஷன் விட்டு வந்து இங்க இருக்கிறான்னு ஊர் சனம் பேசுதா இல்லையா?
ஆமா.
அப்ப நான் போய் என் மாம் எங்க அம்மா வீட்டுல உட்காந்துட்டு என்னை அங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பேசுவாங்களா பேச மாட்டாங்களா?
அந்த பேசுறதுக்கு அம்மா எதுக்கு வழி கொடுக்கணும்ன்ற?
அது எப்படி அப்புறம் புருஷன் விட்டு வந்து இங்க அம்மா வீட்டுல உட்காந்துருக்கிறேன்னு என்ன கேட்க மாட்டாங்களா கேள்வி?
அம்மாட்ட சொல்லி ஒரு மாப்பிள்ளை வாப்போம்.
யாருக்கு?
இது என்ன மூஞ்சி இப்படி போகுது உங்களுக்கு?
ஏன் போகுது?
ஒன்னு என்ன நாலு கூட பாரு.
உனக்கெல்லாம் வேணாம் எனக்கு வேணாம்.
ஆ.
மாப்பிள்ளை பாக்குறானம்மா. சூர்யாக்கு நிக்கிறான் இன்னைக்கு, அவனுக்கு பொண்ணு பாக்குற நிலைமையில நான் உட்காந்துருக்கிறேன்.
என்னம்மா கிளவி ஊய்க்கிறா?
அவன் நிக்கிறான் எனக்கு தோலுக்கு விட்டா எட்டி காலோட அடிச்சு அதுக்கு என்ன பண்ண முடியும்?
இப்ப எத்தனை நாளைக்கு ஒத்தையிலே உட்காந்துருப்ப?
ஒரு ஆம்பளை பையனை வச்சுக்கிட்டு நான் இன்னொரு புருஷன் கட்டி அலைய முடியுமா?
கிணத்தனமா இருக்காத, போய் நல்லா பொழைச்சுக்க.
உங்களுக்கெல்லாம் நான் என்னன்னு நான் போய் அதுதான் நான் சொல்றேன்.
இந்த நாய் வேண்டாம் செய்யம்மா.
நான் போய் ஒரு பக்கம் நான் கேட்டேன், வருவாரா வரமாட்டாரா நான் கேட்டேன்.
ஆ. ஆ.
அதுக்கு என்னன்னாங்க, அவ்வளவுதான் போனது போனதாம வராது அப்படின்ட்டாங்க.
அது என்ன செய்வ?
இந்த பூத வீட்டுல இருந்தா அது வரவே வராதுமா, நான் சொல்றேன் பாரு.
அப்படின்னு நம்பிக்கை இருக்கும் புருஷன்.
இவ வீட்டுல இருந்தாருன்னா அவர் வரவே வேண்டாம், வரவும் கூடாது.
அவளா டெய்லி பேசிக்கிட்டாளாம்.
எதுல எதுல பேசுறா?
உன்கிட்ட அதுவும் இல்ல.
அது எதுலயோ பேசிட்டு போகட்டும்.
போன்ல பேசுறா. நீ பேசுறியா தம்பியோட?
பேசிட்டு தான் இருக்கிற அப்போ.
செய்யம்மா, நான் நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
உனக்கு ஏமாத்துறாப்ல. ஆ.
நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லட்டுமா? என் புருஷன் போனவர் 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 தான்.
ஆ.
சரிங்களா? அவர் வந்தாலும் சரி வரட்டும் சரி, ஏதோ என் மாமியாவை கொண்டு நான் பொழைச்சுக்கிறேன்.
ஆ.
என் மகன் சூர்யா இருக்கிறான், அவன் என் நாத்தனா சுமதி இருக்கிறா, அவங்கள வச்சு நான் பொழைச்சுக்கிறேன். இந்த ஊட்ட விட்டு நான் இந்த வாசப்படி தாண்டி நான் எங்கேயும் போறேன்.
ஏ சாந்தி, உன் சம்பளத்தை வச்சுக்கிட்டு மண்டையை கழுவிட்டு இருக்காளுங்க ரெண்டு பேரும். உன் நாத்தனாலும் மாமியாலும்.
அது என்னமோ நீ சொல்றது வாசனை.
ஆ, என்ன இப்படி கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
அதுக்கு நான் சம்பளத்தை வாங்கி நான் வச்சுக்கிறேனே.
அப்படி எப்படி சொல்லுவடி? சம்பளத்தை நீ எப்படி வாங்குவ?
சம்பளத்தை வச்சுட்டு கூட இந்த வீட்டுல நான் பொழைக்கல, ஏன் இந்த வீட்டு விட்டு நான் வெளியே போகணும்?
அப்படி எல்லாம் சம்பளம் வாங்க நான் என்னங்கிறனா, சம்பளத்தை அப்படியே வாங்க, நீ வாங்கி வச்சுக்கிற அளவுக்கெல்லாம் இல்ல. சம்பளத்தை எங்கிட்ட கூட நான் நிர்வாகம் பண்ணி தரேன்.
அது எப்படி நீ நிர்வாகம் பண்ணுவ?
எது?
ஏங்க அவன் பண்ணல, அவன் மாமியா பண்ணனே, நீ எப்படி மூணாவது பண்ணுவ? நான் எப்படி வந்து காய்ச்சலா?
இது எங்க முறத்த தெரியாம தானே அப்புறம் எல்லா வீட்டுக்கு எல்லாத்துக்கிட்டும் அப்படித்தான் இருக்குதா?
ஆ. வந்தோமா அந்த சோறு திண்டோமா அம்மா வேலையை முடிச்சோமா போய்க்கே இருக்கணும். நம்ம வேலை என்ன வேலை?
நல்லா நல்லா கேக்குது பாரு சாயம்மா, கேளுமா, நல்லா நல்லா கேட்டு விடு.
புளிக்கிற வேலை.
நான் என்னங்கன்னா இப்ப முந்தா நாள் பைக் ஏறி போனாங்க.
ஆ ஆ ஆ ஆறு
யாரு? இவங்க அம்மா, இவங்க அப்பா.
என்ன தேவையில்லாத ஏற்ற இழுத்துக்கு வரண்டிப்ப.
எங்க அப்பா எந்த நாட்டுல இருக்காரு, எந்த
சொல்ற ஒரு பேச்சுக்கு.
ஆ
தேசத்துல இருக்காருன்னு தெரியல. எங்க அப்பா கருப்பா சிவப்பான்னு தெரியல, எங்க அப்பா குள்ளமா வெள்ளமான்னு தெரியல.
ஆ
எந்த காலத்துல இவங்க அவங்க அப்பாவை பார்த்துருப்பா இவ? நான் கேக்குறேன்.
சோ நம்ம ஒண்ணு தெரிஞ்ச மாதிரி பேசினா இவ தெரியாத மாதிரி பேசுறாளே.
இப்போ உனக்கு எப்படி சாந்தி இந்த வீட்டுல வச்சிருக்குமா வேணாமா?
அவ அவ விருப்பம் என்னமோ அது பண்ணட்டும் மாமி.
நான் ஏம்மா நான் வந்து இங்க பாரு சாயம்மா, நீ சொல்ற யோசனை நல்லாதான் இருக்குது.
ஆ
ஐயோ எங்க அம்மா வீட்டுல போய் இருந்தா கூட ஒரு 10 நாளைக்கு நிம்மதியா தான் இருப்பேன். ஒரு வேலை வெட்டி செய்யாம நல்லா தான் இருப்பேன்.
ஆ
1000 தான் இருந்தாலும் என் மாமியார் நான் போன்னு விட்டுட்டு போயிடக்கூடாது. நாளைக்கு அவ சுமதி வந்து
நான் பாத்துக்கிறேன். என்னடி இவ என்னமோ இவ பெரிய விளையாட்டு பேசிக்கிட்டு.
நாளைக்கு சுமதி வந்து அவ புருஷன் கூப்பிட்டா போக மாட்டாளா?
போயிருவாங்க.
போயிருவா தானே.
ஆ உன் மாமியார் தான் பணம் வருதா பட்டணத்துக்கு பணம்?
அப்ப என் மாமியா அம்போன்னு உட்காந்துருக்கும்ல. ஏம்மா பணம் வந்தா போதுமா? 4 சாயசனம் வேணாமா?
ஆ அப்பப்பா பாத்துக்க. உன் மாமியார் இருக்கியா?
அதெல்லாம் வேண்டாம்மா.
ஆ ஆ
நான் என்ன சொல்றேன்னா, நீ வந்து வயசுல பெரியவ, நாலு நல்லது தெரியும், நாலு கெட்டது தெரியும்.
ஆ ஆ
சாயம்மா, என் மாமியா கிட்ட பக்குவமா எடுத்து சொல்லு. என்ன சொல்ற தெரியுமா?
அப்போ உங்க மாமியார் சொன்னா ஆட்டுன்ற.
சொல்றது கேளு.
ஆ ஆ ஆ ஆ
என்ன தெரியுமா சொல்ற? அவ ஒரு ஆம்பளை பையனை வச்சிருக்கிறா, கட்டி கொடுக்குற வயசு வந்துருச்சு. நீ மருமக எடுத்தானா வீட்டுக்கு நல்லது கெட்டது வாங்கி போடணும், பிடிக்கணும், எல்லாம் செய்யணும்.
ஆ
அவ சம்பளத்தை வாங்கி அவ என்ன வரவு செலவோ அவளே வச்சுக்கிட்டோம், நீ கேட்காத.
நீ கேட்காத. ஆ
உனக்கு தான் உன் புருஷன் மிலிட்ரியில இருந்து பணம் போட்டு விடுறாரு, பத்தாவது குறைக்கும் மருமையிலும் பணம் போட்டு விடுறாரு.
ஆ
இந்த பணம் காசெல்லாம் வருது இல்லை, இதை வச்சு நீ சந்தோஷமா போல.
வச்சுக்க. ஆ ஆ
அவள் இந்த வீட்டுல அவ காசை வச்சுட்டு அவ பொழைக்கிட்டோம் அப்படின்னு வேணா ஒரு வார்த்தை சொல்லு வை.
அதை விட சொல்லவா?
சரியா? அதை மட்டும் சொல்லு, வேணாம் மற்றதெல்லாம் வேண்டாமா, பாவம் செய்யமா.
நான் என்ன சொல்றேன், 10,000 தப்ப போலன்றீல, 10,000 சம்பளம் வாங்கினா 6,000 வாங்குறேன்னு சொல்லு.
ஆமா அப்படியா?
ஆ எதுக்கு முழுச 10,000 எவ்வளோ சொன்ன?
சரி, நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லுவேன், நீ சொல்லக்கூடாது.
நான் சொல்ல மாட்டேன்ப்பா.
இவளை வேற வச்சுட்டு நான் சொல்றேனே,
வேணாம்.
நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், நான்லாம் உண்மையா இருப்பேன்.
அவ அவ உண்மையா இருக்க மாட்டா சந்தியே, வேணாம்.
பயமா இருக்குது.
ஆமா
இப்ப நீங்க 10 ரூபா கொடுங்க, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். நானு.
பாத்தியா?
சரி, நான் உங்ககிட்ட சொல்றேன், சொல்லக்கூடாது, யார்கிட்டையும் சொல்லக்கூடாது.
ஆ ஆ சொல்ல சாமி,
என் மாமியாருக்கு வந்து 10,000 சம்பளம் தான் நான் சொல்லி
சொல்ல மாட்டேன்.
வச்சிருக்கிறேன்.
அப்ப எம்பிட்டு
ஆனால் 18,000 வாங்கிட்டு இருக்கிறேன். எப்படி கெட்டிக்காரி தான் நான்.
அப்ப 8,000 தான் நல்லா கட்டியா வெரி குட்.
18,000 வாங்கிட்டு 2,000 மட்டும்தான் என் செலவுக்கு நான் எடுத்துக்கிறேன்.
ஆமா, அவனா பொழப்பு வரும்ல. ஆ
மீதி 6,000 6,000 என் மகன் ஜூரியா பேரில் பேங்க்ல போட்டு வச்சுட்டு இருக்கிறேன். என் மாமியாருக்கு இன்னும் தெரியாது.
ஆ புக்கு அக்கௌண்ட் எங்கே வச்சிருக்காரு? பேங்க்ல
அதெல்லாம் பேங்க்லேயே கொடுத்து வச்சிருக்காரு. பேங்க்ல ஒரு பிள்ளை வேலை செய்யற பிள்ளை, தெரிஞ்ச பிள்ளை இருக்குது. அந்த பிள்ளைகிட்டே கொடுத்து வச்சு அப்படி அப்படியே போட்டு மாசம் மாசம் எழுதிட்டு மட்டும் வந்துடுறேன்.
அங்கே வச்சிருக்க. வந்துடுற.
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அந்த புக்கு இங்கே வரல, வீட்டுக்கு வரல.
ஆஹா, வீட்டுக்கு யாருக்கும் தெரியாது. எப்படி வச்சாலும் என் மாமியார் அலசி கண்டுபிடிச்சிருவான்.
ஆமா,
ஏன்னா அங்கே நோண்டி விடுறேன்.
ஒன்றும் நோண்டலை.
ஏம்மா இப்பயும் நான் சொல்றேன் உங்ககிட்ட இந்த நான் இத்தனை வருஷமா நான் சொல்லாத ஒரு ரகசியத்தை நான் சொல்லியிருக்கிறேன், சொல்லிடக்கூடாது, அவ்வளவுதான்.
நான் சொல்லவே மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். நான் போய் சொன்னாண்டா உன் மாமியாட்ட.
தெரியாதா? சரி, அப்பாச்சியை சொல்லு.
நான் என்னங்கிறனா, போய் இன்னொரு கல்யாணம் பண்ணி நல்லா இரு, சந்தோஷமா இரு.
ஆ.
உன்னை யாரு வேணாம்.
நான் என்னங்கிறேன்னா, ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ணி புள்ளைய பெத்து அதுக்கே என்ன விட தெரியாம நான் உட்கார்ந்துருக்கிறேன்.
பிடிக்கிறாங்களா, கொல்றாங்களா? அந்த குழந்தைய விடு, நான் பாத்துக்கிறேன்.
என்னைய போய் இன்னொரு கல்யாணம் பண்ணுன்னு சொல்லாட்டி, இல்ல, என்னை போய் இன்னொரு கல்யாணம் பண்ணுன்னு சொல்லாட்டி, நீ முறையா ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு ஊருக்குள்ள வாழு.
அது எப்படி அவ புள்ளைய உன்னை நம்பி விட்டு போவா? இங்க வா சாந்தி, உன் புருஷனையும் விட்டுட்ட, உன் புள்ளையும் விடுவியான்.
இன்னும் நானும் வர என்னையும் தத்து எடுத்துக்கோ.
ஆ, இதெல்லாம் தப்பு இல்ல?
உன்னையெல்லாம் தப்பு எடுக்க முடியாது.
ஆசிரமம் தானே இவன் நடத்துறா.
சரி, அவன் இன்னும் கல்யாணம் பண்ணி போனாடா?
அந்த புருஷனும் வேணும்.
அந்த புருஷனுக்கு வேணுமா?
ஆமா.
இது என்ன? இதை கொண்டு நான் அடிப்பேன் செய்யம்மா. எனக்கு சத்தியமா செய்யம்மா, அவ்வளோ ஒரு கோவம்.
ஏன், எங்க போனாலும் உன் பின்னாடி தான் வருவேன் நான்.
ஒரு மண்டை கோவம்.
அதெல்லாம் இல்ல, நான் உன் பின்னாடி தான் வருவேன்.
இது என்ன, என்ன தொத்துற கங்காரு
சரி, அவன் ஒருத்தர் வாங்க, நீ வா, போய் அங்கேயும் போய்.
புரியல.
அங்க ஒருத்தர் வாங்க போறப்ப.
அப்படியெல்லாம் இல்ல, நான் என்னங்கிறேன்னா, இன்னொரு கல்யாணம் பண்ணு, நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நான் கூட வந்து இருந்துக்கிறேன்.
என்ன முறையில் நீ இருக்கிற என் கூட?
என்ன, எதுக்கு தொத்திக்கிறாப்ல?
என்ன செய்ய, உனக்கு எனக்கு
ஓ, அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது, கூடயே இருந்து பாத்துக்கிறேன்ல.
அப்படி என்ன எனக்கு இத்தனை வருஷம் கல்யாணம் பண்ணி எனக்கு தெரியாதா?
தெரியாதா அவளுக்கு?
நீ கல்யாணம் பண்ணு, நான் வந்து பாத்துக்கிறேன்.
வேண்டாம் செய்யம்மா.
யாரை பாத்துக்கிற?
ரெண்டு பேர்த்தையும்.
இப்ப வந்து இவ என்னை மாமியா எங்க அம்மா வீட்டுக்கு போய் இன்னொரு கல்யாணம் பண்ணுன்னு சொல்றது காரணம் இதுதானா? என்ன
அப்ப அங்கேயும் வர. அந்த வீட்டுக்கு வந்து ஆண்டி போடு போட. அந்த வீட்டுக்கு ஆண்டி எப்படி கூப்பிடுவா அவங்கள?
பரவாயில்ல,
ஆ?
அவங்கள.
அவங்கள
சுமால் ஆண்டின்னு கூப்பிடுவா.
ஆ? எப்படி கூப்பிடுவ?
Small aunty.
Small aunty. இது பாக்கெட் தெரியுமா?
ஆ?
பாக்கெட் தெரியுமா?
அவங்களுக்கு தெரியாது.
நான் சொல்லுவேன்.
சொல்ல, அப்ப நீங்க இங்க சொன்னது நான் சொல்லுவேன்.
எது சொல்லுவ?
நீங்க இங்க வந்து அவங்கள அடிக்கலாம் அப்படின்ட்டு மருந்து வச்சு ஆமா, நீங்க கொல்லணும்னு தான் பேசிட்டு இருக்கிறீங்க சோத்த வச்சு.
நாங்க பேச மாட்டோம். ஏய்,
அவங்களை எல்லாம் நீங்க எதுவும் சொல்லக்கூடாது. எதுக்கு அவங்களை நீங்க கொல்லுவீங்க? எதுக்கு துரத்துவீங்க?
எப்படி நாங்க என்னடி எப்படி சொன்னா மருந்து
இப்பதான் சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க.
இங்க என்ன ஒரே பஞ்சாயத்து?
வேலை.
சுமதி, இங்க வா.
என்னாச்சு?
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுக்கு வா. அவங்க பக்கத்துல உட்காராத. அவங்க என்னமோ அம்மாவுக்கு என்னமோ கொல்றேன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. எனக்கு பிடிக்கல, மனசுக்கே பிடிக்கல இங்க.
பேசல.
என்ன பேச்சு பேசுறாங்க இவங்க?
எங்க அம்மா டைம்ல நீங்க என்னடா பேசிட்டு இருக்கீங்க?
நான் என்ன சொல்றேன்?
ஒண்ணும் சொல்ல, உட்காரு.
எனக்கு
இல்ல, நான் எல்லாமே கேட்டுட்டேன். நான் தூங்கிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
என்ன கேட்ட?
நான் முழிச்சிட்டு தான் இருந்தேன்.
என்ன கேட்ட?
எனக்கு தலை வலிக்குது.
சரி, சரி, உட்காந்து.
காப்பி குடிக்கட்டுமா?
வாங்க மாலினி.
வா செல்லம். இப்பதான் வந்த செல்லம்.
அண்ணிய தள்ளி போட்டு அவள உள்ள வான்னு கூப்பிடுற.
ஒரு நாள் ஒரு பொழுது அண்ணின்னு இவ கூப்பிட்டது இல்ல.
அது உன்னை தள்ளி
அண்ணி பண்ற வேலையாவது பேங்க்ல.
நீ முறையா வந்திருக்கீங்கன்னா உன்னை அண்ணின்னு கூப்பிடலாம்.
அண்ணி பண்ற வேலையா பேங்க்ல புக்கு?
இல்ல சாமி.
என்ன பேங்க்ல என்ன பேங்க்ல புக்கு?
புக்கு?
ஒண்ணுமே தெரியாத.
பாத்தியாம்மா எப்படி இடிக்கிறா?
பார்த்தாளா?
எப்படி இடிக்கிறா பாத்தியாம்மா?
எங்க அம்மாக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கியா நீ?
எப்படி இடிக்கிறா பாரு.
ஏன், இது மட்டும் இல்லடி.
நான் கூட
இன்னொரு கல்யாணம் பண்றாளா? என்ன உன் வயசுக்கு என்னடி உனக்கு இன்னொரு கல்யாணம்? இன்னொரு கல்யாணம் பண்ணி உங்களுக்கு என்ன? ஒரு குழந்தை பையனை வச்சுக்கிட்டு.
ஏய், நான் தான் கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னேன்.
கல்யாணம் பண்ற
அவ மாட்டி அப்படின்னு சொன்னா.
இதெல்லாம் எனக்கு சத்தியமா என் மனசுக்கே பிடிக்கல. இவங்க சொல்றாங்க பண்ணாத, அப்படியே பண்ணாத.
என்ன பிடிக்கல?
இல்ல நான் இன்னொரு கல்யாணம் பண்ணி சந்தோஷமா
ஏய், அதையா தூக்கி அடிச்சிருடா.
என்ன நீங்க எல்லாம் சேர்ந்துட்டு என்ன நீங்க பண்றீங்க? ஏன் என்ன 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 சேர்ந்துட்டு இதெல்லாம் நான் நான் சொல்றேன்.
கூப்பிட்டாங்களா? செய்யாம பாரு, செய்யாம. எப்படி பேச மாத்திரா பாரு, செய்யாம.
நான் தான் வாங்க சொன்னேன்.
நான் சொல்றது என்ன? இப்ப நீங்க பேச மாத்தாதீங்க.
என்ன பேச மாட்டாங்க?
செல்லம், நான் சொல்றது கேளு. இன்னொரு கல்யாணம் பண்றோம்னு சொல்றாளே, இவளுக்கெல்லாம் என்ன நெஞ்சழுத்தம் ஏன் உனக்கு கொண்டு வந்து ஆண்டிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அவ்வளவுதான்.
அட கடவுளே. கடவுளே, ஆண்டவா. அந்த சமயம்
அவங்க என்னங்கிறாங்க? ஆ? அவங்க என்னங்கிறாங்க? ஆண்டி அப்படியே நம்ம கொன்றுலாம், எப்படியாவது ஒரு கொன்றுலாம். எப்படி பேசுறாங்க? எனக்கு மனசு அப்படி.
அவனை சொன்ன நீ வா போ.
ஆ, நீ பேச்சு கேட்காத.
சரி, நான் ஒண்ணு கேட்கறேன். நான் ஒண்ணு கேட்கறேன். இவ்வளவு நேரம்
இப்படி எல்லாம் பேசுறீங்க நீங்க எப்படி தான் இப்படி இருப்பீங்க? எனக்கு மனசால வலிக்குது. என்ன பேசுறீங்க?
நான் தண்ணி இருந்தா குடும்ப சத்த. நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன்.
நீ பேசாத.
இவ்வளவு நேரம் ஏய், இருடி.
இங்க
சும்மா
இவ என்ன என்ன பேசுறாங்க? சரி, நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
ஏய், உட்காரு கம்முனு, உட்காரு கம்முனு.
பாத்தியா?
இங்க பாரு,
இப்ப சொல்றது
நான் சொல்றேன் கேளு. நான் என்னங்கிறேன்னா, வேணாண்டி, இருக்கிறது இருக்கிற போயிட்டாங்க, வந்துருவாங்கன்னு நான் சொல்றேன்.
ஆமா, இவன்
இல்ல இல்ல, எனக்கெல்லாம் பிடிக்கல, நான் உன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாளே வேற.
வேணாம் சொன்னா. நீ அங்க வா.
இந்த அம்மா என்னங்குது?
அங்கேயும் வா, சேர்த்து.
நீ சொல்றது நான்
அதை சொல்லு.
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, இல்ல, இரு, நான் என்ன கேக்குறேன்னா, இவ யாரு?
இவங்க என்னங்கிறாங்க? ஏய், இருடி. நான் சொல்றது கேளுங்க.
இவ என்ன சொன்னாமா? இவ என்ன சொன்னா வீட்டுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு?
இதெல்லாம் பக்கத்துல கேளுங்க, அடிக்கிற மாதிரி.
சும்மா படுத்து எல்லா கதையும் கேட்டுட்டு இருந்தேன். நீ பேங்க்ல பணம் போட்ட கதையை கேட்டேன்னு சொன்னால, பேங்க்ல பணம் போட்ட கதையை மட்டும் தான் கேட்டால, இவ சொன்னது எதுவுமே இவ காதுல உரைக்கலையாமா?
அந்த காசு
நல்ல
என்னம்மா செய்யாமா இதெல்லாம்?
இல்ல, நீ தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன.
நான் கேக்குறேன். நானா கேட்ட கல்யாணம் பண்ணல.
எங்க அண்ணன்
நானா கேட்டேன்.
ஏய், இவன் வாங்க நான் வாங்க அங்கேயும் வாங்க.
இவ சொன்னாமா? இவ தான் சொன்னா.
நான் என்னங்கிறேன்னா,
ஏய், வேணாம், வேணாம். நீ வீட்டுக்கு ஆகாது, நீ வீட்டுக்கு போய் வெளிய போ.
வீட்டுக்கே ஆகாது.
கடவுளே.
நீ ஆகாது, ஆகாது. அரை நிமிஷம் ஆகாது, வெளிய போ நீ.
எப்படி?
யார் வெளிய
யார் என்ன போடி நீ முதல்ல.
நான் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். செல்லம், இரு.
ஏய், போடி நீ முதல்ல.
அவளே நீ சொல்ற.
என்ன சும்மா இல்லடி.
ஏய், என்னடி?
சும்மா கேட்க வேலை இல்ல. வெளிய போடி முதல்ல.
நான் சொல்றேன் இரு சாமி.
ஏய், என்ன
போடி,
செல்லம், இரு, கத்தி பேசாத சாமி.
இங்க பாரு.
நீ கத்தி பேசாத.
என்ன கட்சி பேசுற? நீ ஏன்
நான் சொல்றது கேளு. நான் சொல்றது கேளு.
மரியாதை. ஏய், உக்காரு கம்முனு.
நான் சொல்றது கேளு.
உட்காரு. உனக்கு மரியாதை இல்ல. நட
ஏய்,
ஏய், அவளை எங்கடி போக சொல்ற?
ஏய், எந்திரி.
நட.
எந்திரி
இது நான் வந்த வீடு.
ஏய், போடி வெளிய.
ஏய், வெளிய போடி.
போடி, நீ வெளிய ஏய், வெளிய போடி நீ.
ஏய், நீ வெளிய போ. ஏய், வெளிய போடி. ஏய், ஏய், செய்யமா அடிக்க.
ஏய், நீங்க அக்குறம் பண்றீங்களா வீட்டுக்குள்ள வந்து?
வெளிய போடி. வாங்கடி.
அக்குறமா
வாங்கடி வெளிய.
நீ வா,
வாங்கடி வெளிய. வாங்கடி.
ஏய், நான் வெளிய வரேன், நீ போ வெளிய.
ஆ, பாவத்தை ஒரு பிள்ளைய.
நல்லா இது எனக்கு கதவையே சாத்தணும், இவங்க தொட்டுட்டு வேற வேலையை. ஏன்டி?
விட மாட்டேன்.
நான் என்னங்க, நான் ஒரு நான் அங்கே நின்னு பேசுறேன்.
நான் என்ன கேக்குறேன்னா உன்னைய, நான் உன்னை என்ன கேக்குறேன்னா, நீ என்கிட்ட என்ன நியாயம் சொன்ன?
இங்க வா.
வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு என்கிட்ட என்னடி நியாயம் சொன்ன?
நான் சொல்றது கேளு. நீங்க கள்ள தூக்கினாலும் சரி, என்ன தூக்கினாலும் சரி, அடியெல்லாம் நான் வாங்க மாட்டேன்.
அவன் வீட்டுக்காரர் ஏன் வெட்டுறா?
ஏன் எல்லாத்தையும் பங்கு
அவன் வீட்டுக்காரி, அவன் வீடு.
நான் சொல்றேன்
போடுறவ
அவன் வீடு.
அவ இன்னொரு கல்யாணம் பண்றாங்களே.
அவன் மாமியார் வந்து அவன் சேர்த்தா
ஏன்டி குழந்தை இருக்குதுன்னு சொன்னனே, குழந்தை எங்க, குழந்தை எங்க விட்டுட்டு போய், எங்க விட்டு போறேன்னு தெரியல. கல்யாணம் பண்ணி என்னடி சாதிக்க போற? உனக்கு இந்த வயசுல இப்படி இப்படி நாட்டிக்கிட்டு போயே.
நான் கேட்டா கல்யாணம்? நான் கேட்டா புருஷன்?
நான் என்ன கேட்டேன்னா, இவளுக்கு இந்த வயசுல இப்படி இருக்கும். ஆண்டிய கொன்றல அப்படிங்கிற என்னடி உங்களுக்கு?
இல்ல, இந்த வயசுல எனக்கு புருஷன் புடிச்சு விடுறதுக்கு இந்த வீதியை சுத்தி நீ வந்தியா?
இந்த அந்த இது வருது.
இல்ல நான் வந்து உன்கிட்ட புருஷன் கேட்டனா? சொல்லு பாக்கலாம்.
நீ எப்ப அங்கேயே
புருஷன் புடிச்சு நீ வந்து நான் வந்து கேட்டனா? அங்க போய் அந்த புருஷன்கிட்ட பங்கு
நீ உள்ள வா, சாந்தி. நீ உள்ள வா.
இங்க பாரு, எனக்கு புருஷன் மேல பிரச்சனை இல்ல.
அவன் மாமியார் ஏய்.
புருஷன் மேல பிரச்சனை இல்லடி.
வேற என்ன மேல?
வகை வகையா சோறாக்கி போடுறாங்க எங்க ஆண்டி. அந்த உப்பு தான் இப்ப பேச சொல்லுது.
உங்க ஆண்டி வகை வகையா சோறாக்கி போடுறது என்னோட மாச சம்பளம். நான் என்ன பாரு இப்படி நோட்டு.
ஏய்,
அந்த நோட்டு உங்க ஆண்டி சோறாக்கி போடுறா.
சம்பளம் வந்து ஃபுல்லா குடுக்கறது இல்லடி. 2000, 3000, 10,000 கொடுத்தது இல்ல.
ஏய், நான் என்ன கேக்குறேன், உனக்கு என்னத்துக்கு இந்த சட்டம்?
ஏய்,
போ, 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 வெளிய போ.
நீ போ, உள்ள வா. என்ன?
என்ன உன்
என்னமோ சோமான்னு சொல்லுவாங்க, ஒண்டி வந்த பிறகு வீட்டுல கட்டிட்டான். அவன் வீட்டுல இருந்து அவளே வச்சுக்கிறீங்க.
வாங்கடி, நீங்க வாங்க.
எங்க வாங்க?
போடி, நீங்க போடி.
ஆமா.
போடி, போடி, சக்கந்தி. போங்க ரெண்டு பேரும். மரியாதை கிளம்பி போங்க.
என்ன? இப்ப பாக்க அவன் செப்ப மட்டும் பேசுவா பாக்க.
என்ன உங்க ஆட்டம்?
ஆ, என்ன என் மருமகன் வா. என்ன உங்க நாய் இப்படி அவமானமா இருக்கு?
பண்றத சொன்னோம்னா அவ்வளவுதான் துரத்துவாங்க அம்மா.
யாரு? எதுக்கு? அதெல்லாம் பாக்க அவன் தான் பேசுவான்.
சரி, விடுங்க.
என் மருமகன் தான்.
நீங்க ஆண்டி, நீங்க நிறைய கூட பேசுங்க, தப்பு இல்ல, நான் தப்பு சொல்லல.
ஆ, நான் எத்தனை நாள் சொல்லிட்டேன்? யாரு பேசுற பாக்கிட்டா?
நீங்க கொல்லணும் கொல்லணும்னு சொல்றீங்களே, எப்படி அப்படி பேசுறீங்க?
யாரு பாக்கிட்டா?
கூலியை கொடுத்து கேள்வி கேட்கும். அந்த கடவுள் கேள்வி கேட்கும்.
அப்ப எனக்கு மாமியார் வேணும்னு சொன்னா.
கூலி கத்தாலும் சரி, சம்பளம் கொடுத்தாலும் சரி, நான் வாங்கிக்குவேன்.
நான் நான்
கூலி தானே, 150 ரூபா கூலி, 200 ரூபா கூலி.
அவன் மாமியார் வேணும்னே கேட்டா, எனக்கு என் மாமியார் வேணும்டா.
நான் நீ
நான் நல்லவளா கெட்டவளா, எனக்கு என் மாமியார் வேணும்டா.
இல்ல, நீ
இந்த வயசுல, இந்த வயசுல எனக்கு புருஷன் இருந்தா நான் கட்டிட்டு நான் போய்க்க என்ன
போக வேண்டியதுதானே உங்க அம்மா வீட்டுக்கு.
நான் புருஷன் கேட்டனா?
இரு. நீ எப்ப வா விட்டு போ, அந்த புருஷனை வாங்க புருஷனை வெக்கமா இல்ல? உனக்கு வெக்கமா இல்ல? உனக்கு வெக்கமா இல்ல?
ஏம்மா, அதுக்கு என்ன மூளை?
உன்னைய துரத்தி விடணுமா?
யாரு?
ஆறு.
உன்னைய துரத்தி விட்டுட்டு ஆண்டி கொன்னுட்டு இந்த வீட்டுல இவங்க இருப்பாங்களா?
ஆமா, ஆமா. நான் சொன்னேன்.
அவ பேச்ச கேட்காத.
இப்படி பேச
அவ பேச்ச கேட்காத. அவ பேச்ச கேட்காத.
ஏண்டி? ஏம்மா, எனக்கு ஒண்ணு புரியல செய்யம்மா. வீட்டுக்குள்ள படுத்துக்கிட்டு இப்ப நான் தூங்கல கேட்டேன்னு சொன்னேன். அப்ப எல்லாத்தையும் தானே கேட்டிருக்கணும்.
அப்ப அதெல்லாம் காதுல கேட்கலையா?
இவ காதுல
ஏய், ஒரு பணம் போட்டது, இப்படி காதுல கேட்டுச்சோ. பணம் போட்டது.
ஆமா, பணம் போட்டது. நீங்க ரெண்டு பேரும் குசு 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 குசுன்னு தான் பேசிட்டு இருக்கீங்க.
இந்த மழை வந்ததுல இருந்து ஊர் சனம் வர மாட்டேங்கிறாங்க பாருத்தியா?
சோ, நான் வீட்டுக்குள்ள போலாமா?
நாலு பேர் வந்தாதான் நியாயம் தெரியும்.
யார் வீடு யார் போறது?
எங்க வீடு?
அது பாக்கி விட அவ வீடு. நீங்க போங்க.
உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா சுமதி, நீ வாழ்ந்தாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, உன் புருஷன் வீட்டுக்கு போய்க்கோ. சரியா?
உன்னை எங்க கல்யாணம் முடிச்சாங்க?
நீ நடை கட்டே. உன் தாய் பிள்ளை கூட எங்க இருக்குது? ஓடு.
போங்க.
போ.
இதான்.
இங்க வரக்கூடாது.
அதான்.
என்ன உனக்கு அட்ரஸ் இருக்குதுங்க?
அட்ரஸ் ஆதார் கார்டுல பாருடி.
உனக்கு என்ன அட்ரஸ் இருக்கு? ஆதார் கார்டுல பாத்தீங்கன்னா தெலுங்கு பாளைய பிரிவுன்னு போட்டுருக்காங்க.
வாங்க.
போடு அங்க உங்க ஆத்தா வீட்டுக்கு.
அங்கெல்லாம் இல்லையே.
உங்க ஆத்தா வீட்டுக்கு அங்க ஓடு, இங்க இல்ல.
அம்மா, அம்மா, அம்மா,
இருடி.
போயிரு, அப்படியே போங்கல்ல. போகாம.